சடனாக எனக்கு நீ வேணாம் அப்படின்னு வெறுக்கிறாங்க, மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க, அந்த நபருக்கு பிடிக்காமல் போயிருந்திருக்கும், இந்த மாதிரி எந்த ஒரு ரீசனாக இருந்தாலும் சரி உங்களை ரொம்ப வெறுக்கிறாங்க, பேசுறது கிடையாது, நீங்கள் பேச போனாலுமே உங்களை வந்து கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா ஒரு பிரியாணி இலையை வச்சு இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பர்சனுடைய கனவுல உங்களுடைய நினைவுகள் அதிகமாகும். நினைவுகள் அதிகமாக அதிகமாக ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் வந்து உங்களை தான் தேடி வருவாங்க. நீ என்ன இஷ்யூவாக இருந்தாலும் சரி இது எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, இந்த நாட்களில் ஏதாச்சும் ஒரு நாட்களில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் பதினோரு நாட்கள் நீங்கள் செய்யணும். நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். தலைக்கு குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. பிரியாணி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். இந்த பேலீஃபில் இந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதுங்க. இன்று முதல் என்னை உன் கனவில் காண்பாயாக, உன் ஆழ்மனதில் அழகான காதலோடு மகிழ்ச்சியாக பதிந்த என் நினைவுகள் எழும்புவதற்கு நன்றி. இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையில வந்து நீங்கள் எழுதணும்.
இந்த வீடியோவுடைய முழு விளக்கமும் நம்மளுடைய power of mind L O A YouTube சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.